வினாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அதுக்கு வந்து நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். நான் வந்து 3 கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி வந்து கொதிக்க வைக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். அதே கப்பாலேயே நான் மாவு வந்து 2 கப்பு எடுத்துக்கிறேன். நல்லா குமிச்சி எடுத்துக்கிறேன் 2 கப்பு. அதனால் நான் 3 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். 3 கப்பு தண்ணிக்கு 2 கப்பு நல்லா குமிச்சி எடுத்துருக்கேன் மாவு. அரிசி மாவு தான், வீட்டிலையே வந்து நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவு தான். நல்லா சலிச்சிக்கலாம். நம்ம சலிச்சே வச்சுருந்தாலும் கூட நம்ம கொழுக்கட்டை பண்ணும்போது ஒரு வாட்டி சலிச்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு விரிசல் விடாமல் வரும். அதனால் கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் கூட நமக்கு விரிசல் விடுற மாதிரி இருக்கும். நான் இதில் வந்து நமக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து எண்ணெய் வேணும் அப்படின்னா எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து நெய் விட்டுக்கிறேன். நான் தண்ணியில் கூட விட்டுக்கலாம். நீங்கள் தண்ணியில் நான் விடலை, நான் வந்து மாவுலேயே போட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நம்ம முறுக்கு மாவுக்கெல்லாம் பிசைஞ்சு போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கலாம். நெய் விட்டதுனால நான் அப்படியே பெசரி விட்டுருக்கேன். எண்ணெய் கூட நீங்கள் விட்டுக்கலாம். நெய் தான் விடணுன்றதில்ல. தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிக்கணும். நான் வந்து 2 டம்ளர் தண்ணி மட்டும் இப்போதைக்கு ஊற்றிக்கிறேன். அப்புறமே கொஞ்சம் ஆறுனதும் நம்ம கையை தொட்டு தொட்டு கொஞ்சம் தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கொசரம் தான் நான் வந்து 2-3 டம்ளர் வச்சுருக்கேன். இப்போ வந்து சூடாக தண்ணி விட்டுருக்கீங்க. நான் கை வச்சிடாதீங்க, கரண்டியாலேயே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். இது அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ நம்ம உடனே கை வச்சு பிசைய முடியாது. அதுக்குள்ளே வந்து உள்ளே வைக்கிற பூரணம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பூரணம் தான் பண்ண போகிறேன். நான் அதுக்கு ஒரு தேங்காயை நல்லா உடச்சி இந்த மாதிரி துருவிக்கிட்டேன். நீங்களும் துருவிக்கோங்க. துருவிட்டு நான் இதில் வந்து வெள்ளை சக்கரை தான் போடுறேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை வெல்லம் கூட போட்டுக்கலாம். வெல்லம்லாம் போட்டோன்னா அதில் மண் இருக்கும். நம்ம வடிகட்டியெல்லாம் போட்டு ஊற்றினா தண்ணியாக போயிடும். அதனால் வந்து நான் சர்க்கரையே போட்டுக்கிறேன். வெள்ளை சக்கரை தான் போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கிறேன். அது சர்க்கரையில் போட்டு அரைச்சதுனால நான் அதை 2 வாட்டி போட்டிருக்கேன். அரை கப்பு அளவுக்கு சர்க்கரையை போட்டுக்கோங்க. ஒரு தேங்காவுக்கு அரை கப்பு இருந்தால் போதும். தேங்காய் பொறுத்து இருக்குது, சின்னது பெருசு சைஸ் பார்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். சர்க்கரை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே இருக்கட்டும். நம்ம மாவு வந்து அதுக்குள்ளே எவ்வளோ நேரம், 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மாவு வந்து எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. உள்ளெல்லாம் சூடாக இருக்கும். இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணி கூட கொஞ்சம் ஆறிட்டுருக்கும். 2 கிளாஸ் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். 2 கப்பு தண்ணி ஊற்றி தான் கலந்து விட்டுருக்கேன். மீதி தண்ணியை வந்து நம்ம தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக ஆக்கிடக்கூடாது. அதுக்கோசரம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கட்டியாக இருந்தது அப்படின்னா கொழுக்கட்டை வந்து விரிசல் விடும். நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு நமக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம பிசைறதுல தான் இருக்குது மாவு வந்து விரிசல் விடாமல் இருக்கிறதுக்கு. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். பாருங்கள், இப்படி தொட்டோம்னா இது மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டால் போதும். நான் இதுலேயே வந்து அப்படியே கொழுக்கட்டை வந்து நான் செப்பு செய்வாங்க பார்த்தீங்களா, மணல்லாம் செப்பு செய்வோம் பார்த்தீங்களா சின்ன பிள்ளைங்களெல்லாம் விளையாடும்போது, அந்த மாதிரி செப்பு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அதுவும் தெரியல அப்படின்னா அகல் சைஸுக்கு செஞ்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வேணும்னாலும் செஞ்சுக்கலாம், ரொம்ப சின்னதாக வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். மாவு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி விரிசல் விடக்கூடாது. அந்த மாதிரி விரிசல் விட்டது அப்படின்னா கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு செப்பு மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா அந்த விரிசலெல்லாம் இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி கிண்ணம் மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், மேலெல்லாம் உங்களுக்கு விரிசலே விடலை. இதில் நான் ஒரு டீஸ்பூனு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் வச்சுக்கலாம். தேங்காயும் சர்க்கரையும் கலந்து விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அது மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கு நமக்கு வந்து இலை கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும். இலையெல்லாம் வேணுன்றது இல்லை. இலையில செஞ்சால் கூட நமக்கு ரொம்ப சப்ப சப்பையாக இருக்கும். நம்ம கையில் வந்து இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா குண்டு குண்டாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி செப்பு மாதிரி செஞ்சு அதுக்குள்ள நடுவில் வந்து நம்ம தேங்காய் வச்சுக்கலாம். தேங்காய் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு தேங்காய் வெள்ளையாகவும் இருக்கும், தேங்காயும் கிடைக்கும், சர்க்கரையும் இருக்கிறதுனால நமக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். மாவோட அப்படியே கொழுக்கட்டையை கடித்து சாப்பிடும்போது மோதகம் ஒன்று பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து கூட நீங்கள் மோதகம் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்துக்கோங்க மாவு. எந்த கொழுக்கட்டை பண்ணாலும் லெமன் சைஸுக்கு எடுத்துக்கோங்க. பூரண கொழுக்கட்டை வச்சாலும் இலை கொழுக்கட்டை மாதிரி செஞ்சாலும் சரி, பூரண கொழுக்கட்டை இதுலேயே வந்து மோதகம் கொழுக்கட்டை மாதிரி செஞ்சாலும் கூட ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்துக்கோங்க மாவு. நிறையா எடுக்காதீங்க, இல்லைன்னா அது திக்காக இருக்கும். நம்ம இலையிலன்னா பேப்பர் அளவுக்கு கூட நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இதுலேயும் அதே போலயே ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வச்சுக்கோங்க. நீங்கள் செப்பு செய்கிற பொறுத்து தான் இருக்குது நம்ம அதுக்குள்ளே எவ்வளோ பூரணம் வைக்கணுன்றது. வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கச்சிலாம் கூட தேவையில்லை, இப்படியே நம்ம கையில் செஞ்சிட்டாலும் கூட நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து இட்லி தட்டில் வைக்கல, இட்லி பானையில் இந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து கொழுக்கட்டை வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கிறேன். இட்லி தட்டில் கூட வச்சுக்கலாம். நம்ம இட்லி தட்டில் வச்சோம்னா ஓரளவு தான் வைக்க முடியும், நிறையா வைக்க முடியாது. நான் இதில் வச்சேன்னாக்கா நிறையா வைக்கலாம் அப்படின்றதுனால நான் இந்த தட்டு எடுத்திருக்கேன். இதில் நம்ம துணி கிணி எதுவும் போட தேவையில்லை. எண்ணெய் மட்டும் அப்படியே தடவிட்டு அப்படியே வச்சு விட்டுடலாம். இது ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டுலாம் வராது. ஒரு 5 நிமிஷம் வெந்தாவே போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம சுடு தண்ணி தான் விட்டுருக்கோம். அதனால் வந்து அதுவே பாதி வெந்துட்டுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து உடனே எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி நல்லா வெந்து வந்திருக்குதுன்ட்டு. ஒன்று கூட விரிசல் விடாமல் வந்திருக்கு பாருங்கள். மீதி மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ப்ளெயினாக வந்து நான் தேங்காய் பூ மட்டும் போட்டு நான் கொழுக்கட்டை பண்ண போகிறேன். அதனால் வந்து இதுக்கு வந்து ஒரு அரை மூடி அரை மூடியிலே கொஞ்சம் பாதி மூடி அளவுக்கு போட்டு தேங்காயை துருவி வச்சுருக்கேன். அதையும் வந்து இந்த மாவு கூட வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கூட உங்களுக்கு வந்து வேர்க்கடலை வேணும்னாலும் போட்டுக்கலாம், பொட்டுக்கடலை வேணும்னாலும் போட்டுக்கலாம்.
ஆனால் ப்ளெயினாக இருக்கணும் இந்த கொழுக்கட்டை. வெறும் தேங்காயும் மாவும் தான், வேறு எதுவும் இல்லை. தாளிப்பு கொழுக்கட்டையும் பண்ணிக்கலாம், தாளிப்பு கொழுக்கட்டையும் பண்ணிக்கலாம், வெல்லம் கொழுக்கட்டையும் பண்ணிக்கலாம். இதுலேயே கூட நீங்கள் தாளித்து விட்டுட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் கூட மிளகாயெல்லாம் கட் பண்ணி போட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு கூட நீங்கள் தாளித்து பண்ணிக்கலாம். அந்த கொழுக்கட்டையும் நான் செஞ்சு காட்டுறேன், அதுவும் செஞ்சு காட்டுறேன். வெல்லம் பிடி கொழுக்கட்டையும் நான் செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இதுவும் ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். இது வந்து ரஃப்பாகவே ஆகாது இந்த கொழுக்கட்டை. இந்த மெத்தேடில் செஞ்சீங்க அப்படின்னாக்க நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிளெயின் மாவில் தேங்காயை கடிச்சு கடிச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் இப்போ பண்ணிடலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு நான் வறுத்துக்கிறேன். கைவிடாமல் வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேவரில் வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேவரில் வச்சுட்டு கைவிடாமல் வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா இருக்கும். கருகிடாமல் பார்த்துக்கணும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு அதில் தண்ணி விட்டு ஊற்றி வச்சுக்கலாம். இதே கடாயிலேயே ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். வறுத்து அரைச்ச அரிசி மாவு தான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்கோசரம் நான் வாணலில் போட்டு காட்டுறேன். இதை நான் வறுத்துட்டேன் ஏற்கனவே. நான் ஃபஸ்ட்டு மாவு அரைச்சிட்டு வந்ததுமே நான் வறுத்து வச்சுட்டேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன் அப்புறமே. அதனால் இந்த மாதிரி வறுத்துக்கணும். நீங்கள் கடையிலேயே வாங்கினாலும் கூட நீங்கள் மாவு வந்து வறுத்துக்கணும் பிடி கொழுக்கட்டைக்கு. இப்போ வந்து இதை வந்து இந்த பருப்பில் வந்து தண்ணி விட்டு நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம கார கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து 1/4 டீஸ்பூனு கடுகு, அரை டீஸ்பூனு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூனு உளுத்தம்பருப்பு, ஒரு 2 மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். கருகிடாமல் வறுத்துக்கோங்க. எல்லாமே ஒன்றாவே போட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம தேங்காயும் போட்டுக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் போட்டால் நமக்கு அந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் தேங்காய் போட்டிருக்கேன். இப்போ அரை கப்பு அளவு மாவு இதுலேயே நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். பிடி கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டைக்கும் இனிப்பு கொழுக்கட்டைக்கும் ரெண்டுக்குமே சேர்த்து தான் நான் அந்த ஒரு கப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நான் வந்து அரை கப்பு தான் நான் கார கொழுக்கட்டைக்கு பண்ணுறேன். பிடி கொழுக்கட்டை தான் இது. இனிப்பு கொழுக்கட்டையும் பிடி கொழுக்கட்டை தான். இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கார கொழுக்கட்டைக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அரை கப்புக்கு அரை டீஸ்பூன் சரியாக இருக்கும். தேங்காய் போட்டதுனால நிறையா போட்டோம் அப்படின்னா உப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டு ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதிக்க விட்டு ஊற்றினா தான் நமக்கு மாவு வந்து பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். உள்ளே வந்து நம்ம கொழுக்கட்டை வெந்தாலும் கூட உள்ளே வந்து நமக்கு மாவு இல்லாமல் இருக்கும். பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி கொதிக்க விட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ கை வச்சு நம்ம பிசைய முடியாது. அதனால் ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க.
இப்போ இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு தான் சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு கிடச்சாலும் கூட கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். அதை நான் வந்து வறுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு மாவு, இதனால் வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. அந்த சுடு தண்ணி மீதி தண்ணியை கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும். நம்ம கை பொறுக்கிற சூட்டில் நம்ம அந்த தண்ணியை விட்டு நம்ம மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட வேண்டாம். அந்த சுடு தண்ணியை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதையே வந்து நம்ம அப்படியே பிடி கொழுக்கட்டை பண்ணிடலாம். உங்களுக்கு சில்லி சில்லியாக வேணும் அப்படின்னாலும் கூட தேங்காய் துருவல் இல்லாமல் சில்லியாக கூட போட்டுக்கலாம். பல்லு பல்லாக கூட போட்டுக்கலாம் நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா. நான் வந்து இன்றைக்கி துருவி தான் போட்டிருக்கேன். ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்துக்கோங்க. லெமனை விட கொஞ்சம் கம்மியாகவே கூட எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா ஒரு லெமன் சைஸு எடுத்துக்கோங்க. மாவு நம்ம சிலிண்டர் மாடலில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நம்ம விரலை வச்சு ஒரு அமுக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி விரல் பதிஞ்சிடும். இதுதான் பிடி கொழுக்கட்டை. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இந்த எள் வந்து வறுத்து ஆறிடுச்சு. இதுலேயே வந்து நான் அந்த அரை கப்பு மாவையும் இதில் எடுத்து கொட்டிக்கிறேன். இப்போ வெல்லம் வந்து நமக்கு அரை கப்புக்கு நான் அரை கப்பு வெல்லம் தான் போட்டிருக்கேன். அது வந்து நல்லா கரைஞ்சி எடுத்து நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பும் நமக்கு ஊறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொதித்து வரணும். இதில் பாகு பதம்லாம் நமக்கு தேவையில்லை. நான் அரை கப்பு மாவுக்கு அரை கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன், துருவி எடுத்திருக்கேன். அதை நான் வந்து கரைச்சிட்டேன். கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் நான் உங்களுக்கு அதை மட்டும் காட்ட முடியாமல் போயிடுச்சு. கால் டீஸ்பூனு பெருங்காயம், இது ஏலக்காய் பவுட்ரு போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம அந்த வெள்ளை கரைச்சலை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் வந்து நம்ம தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை, அந்த பாசிப்பருப்பு ஊறினது, அது ரெண்டையுமே வந்து இதில் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பை. இந்த அளவுக்கு வந்துடும். நம்ம நல்லா கலந்து விட்டோம்னா இதுவும் நம்ம சூடோட கை வைக்க முடியாது. அதனால் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக ஆகிடுச்சு அப்படின்ட்டு. இதுலேயும் அந்த சுடு தண்ணி இருக்கும். அதனால் அந்த ஒரே ஒரு கை மட்டும் ஊற்றிக்கோங்க. நிறையா ஊற்றிடாதீங்க, ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். நமக்கு பிடி கொழுக்கட்டை வைக்க முடியாது. ஒரே ஒரு கை மட்டும் ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா வந்துடும். இதையும் அதே போலயே ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்து நம்ம சிலிண்டர் பக்குவமாக பண்ணிவிட்டு ஒரு நம்ம விரலை வச்சு அமுக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு பிடி கொழுக்கட்டை ஆகிடும். இதில் வந்து நம்ம பாசிப்பருப்பு தேங்காய் எல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லாவே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கீங்களா, செய்வீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் வந்து நம்ம புழுங்கல் அரிசியில் பண்ணணுன்னா நம்ம அரைச்சி தான் பண்ணணும், ஊற வச்சு அரைச்சி பண்ணணும். இது நான் பச்சரிசி மாவில் தான் பண்ணியிருக்கேன். இதே பாத்திரத்தில் தான் நான் வைக்க போகிறேன். மறுபடியும் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு அதுலேயே நான் வந்து எல்லா கொழுக்கட்டையும் இதுலேயே வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தாவே போதும். ஏற்கனவே மாவு வந்து வெந்த மாவு தான். தண்ணி வந்து கொதித்து வருது. கொதிக்கும்போது நம்ம இந்த தட்டையும் இதில் அதில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப நல்லா வந்து வெந்திருக்கும். நம்ம உள்ள மாவுலாம் இருக்காது. இது வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். நமக்கு வந்து காலையில் செஞ்சால் கூட நைட்டு வரைக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும். ரஃப்பாலாம் இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க ரஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரஃப்னஸே வராது, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது அப்படின்ட்டு. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். Thank you.